Happy day to all. ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா சென்னை வந்து போயிருந்தோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் உள்ள dog வந்துட்டு ஒரு dog boarding ல வந்து விட்டுடலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செங்கோட்டை பக்கத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குது. எனக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து சொல்ல தெரில. ஸோ வேணும் அப்படின்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து கீழே வந்து அவங்க நம்பர் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கே வரணும்னு சொல்லுவாங்க. சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வீட்டில் வந்து உங்கள் நாயை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ரிட்டன் வந்து விட்ருவாங்க. அதுக்கு வந்து ஆட்டோ சார்ஜஸ் மட்டும் வந்து வாங்கிக்கிறாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா சிவாவை போய் விட்றோம். எங்களுக்கு வந்து ரொம்பவே ஃபீலிங்காக இருந்தது, எப்படா அவனை போய் கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆஃப்டர் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவனை போய் கூப்பிட போனோம். கிட்டத்தட்ட இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாய்க்கு மேலேயே இருக்கும்னு சொல்லலாம். அவன் வந்து அப்படியே அமைதியாக வந்து எந்திரிச்சு நின்னா அவனோட ரியாக்ஷனை நீங்களே பாருங்கள்.
ஏங்க கேட்டை அடைச்சிட்டு வரட்டா?
உடம்புல போடுற பெல்ட் எங்க?
ஆ, அது அங்க இருக்கு.
உடம்பு கார்லயா இருக்கு. சிவா குட்டா போமாடா போமா. ஏன் நீங்க தான் மூக்குல இதா இருக்கோ?
ஆ,
வா வா, அப்பா வர, வா வா வா. என்ன செய்யணும்?
கேட்டை அடைச்சிட்டு
திறக்கவா?
ம்.
சிவா குட்டா வாடா வாடா வாடா. ஏறு குட்டா.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா எங்களை வந்து கண்டுபிடிச்சான். வாலாட்டிட்டு கொஞ்சம் அவனுக்கு ஹாப்பியாக இருந்தது, அப்பாடா நம்மளை கூப்பிட்டு போக வந்துட்டாங்க அப்படின்னு. மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பயந்து தான் இருந்தான். கூடயே இருக்கணும்னு நினச்சான், நடுங்க ஆரம்பிச்சுட்டான். நாங்கள் வந்து என்னடா இப்படி இருக்கான் அப்படின்னு நினச்சோம். பட் ஓகே, ஒரு நாள் ஃபுல்லும் கொஞ்சம் கூட இருந்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மல் ரொட்டீனுக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் வந்து சின்னதுலேருந்தே விட்டு பழகிருந்தீங்கன்னா தெரியாது. நாங்கள் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைம்ன்றதுனால அவனுக்கு கொஞ்சம் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் பயந்து தான் வந்து இருந்தான். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அவனை வந்து கூப்பிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் மழை பெஞ்சதுனால சகதியாக இருந்தது அந்த இடத்துக்கு போகிறதுனால. நாங்கள் காரை கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே விட்டுட்டு நடந்து தான் போய் சிவாவை வந்து கூட்டிகிட்டு வந்தோம்.